வணக்கம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா காளஹஸ்தி யா காளஹஸ்தி யார் போகணும், பரிகார முறை எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா காளஹஸ்தி யார் போகணும்னு பார்த்தீங்கன்னா உங்கள் சாதக சாதகத்தில் இப்போ மேச லக்கணத்தை எடுத்துக்குவோம். மேச லக்கணத்தில் வந்து ஒன்று, ரெண்டாவது இடம், அஞ்சாவது இடம், ஏழாவது இடம், எட்டாவது இடம், இந்த இடத்துல ராகு கேது இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் காளஹஸ்தி போய் ராகு கேது பரிகாரம் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்லது. ஏன்னா இப்போ வந்து ராகு பார்த்தீங்கன்னா மீனத்தில் இருக்கார், மீனத்தில் உச்சத்தில் இருக்கார். ராகு ராகு உச்சத்தில் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அவர் உச்சமான இடம் காளஹஸ்தி. காளஹஸ்தி தான் ராகு உச்சமான இடம். அதாவது பார்த்தீங்கன்னா ராகு கேது பரிகாரம் இந்த இந்த தோழம் உள்ளவங்கெல்லாம் ராகு கேது பரிகாரம் பண்ணுங்கள். அதாவது ராகு ராகு கேது தோழம், காலசர்ப்ப தோழம், அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் லக்கணத்தில் ராகு, ரெண்டில் ராகு, அஞ்சில் ராகு, ஏழு எட்டில் ராகு இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் ராகு கேது பரிகாரம் பண்ணணும். பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. அதாவது பார்த்தீங்கன்னா உங்கள் சாதகத்தில் எப்படி ராகு தோழம் இருக்குங்கிறத கண்டுபிடிக்கிறேன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா ரா ராகு தோழம்னா ஒன்று ரெண்டு ஏழு எட்டுலேருந்து ராகு தோழம். அப்புறம் பார்த்தீங்கன்னா புத்திர தோழம்னு ஒன்று சொல்லுவாங்க. அது வந்து உங்கள் லக்கணத்துக்கு அஞ்சில் ராகு இருந்தாருன்னா புத்திர தோழம். ஏன்னா புத்திர பாக்கியம் கிடைக்கிறது லேட்டாகும், ரொம்ப லேட்டாகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் காலசர்ப்ப தோழங்கிறது பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ராகு வந்து மேடத்தில் இருக்கார், கேது வந்து துலாமில் இருக்கார். இப்போ எப்படி பார்த்தாலும் ராகு கேது நேருக்கு நேர் எதிராக தான் இருக்கும், எப்படி வேணாலும் இருக்கலாம். இப்போ இப்போ எப்படி பார்த்தீங்கன்னா தனுசில் தனுசில் ராகு, மீனத்தில் கேது, இல்லைன்னா சாரி மிதுனத்தில் கேது, இல்லைன்னா இல்லைன்னா பார்த்துங்க, இல்லைன்னா இப்படி கூட எடுத்துக்கலாம். அவர் ஆப்போசிட்டில் தான் இருக்கும். அந்த ரெண்டு கிரகமும் வந்து ஒன்றா எப்பயுமே இணையாது. ஆண்டி கிளாக் வைஸில் ஆப்போசிட் ஆப்போசிட்டில் தான் இருக்கும். இப்போ மீனத்தில் இருந்தால் கன்னியில் இருக்கும், மிதுனத்தில் இருந்தால் தனுசில் இருக்கும், இப்போ வந்து மேசத்தில் இருந்ததுன்னா துலாமில் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா மீனத்தில் ராகும் கே கேது வந்து கன்னிலையும் இருக்கிறாரு. இப்போ வந்து நம்ம இதே இது இந்த சாதகத்தில் உள்ளபடியே எடுத்துக்கலாம். இப்போ இந்த ராகு வந்து மீன மேசத்தில் இருக்கார், துலாமில் இருக்கார் கேது. இப்போ இந்த சாதகத்தை பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்கள் பூரா ஒரு பக்கமாக அடங்கிருச்சு. ஒரு ஒரு பக்கமாக அடங்கிருச்சுன்னா இந்த ராகு கேதுக்கு இடையில சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன், இந்த நாலு கிரகமும் இதுக்குள்ளே அடங்கிருச்சு. அப்படி இது காலச்சர்ப்ப தோழத்தில் தான் சேரும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு வந்து நீச்சமாயிட்டார். குரு நீச்சமாயிட்டதுனால குருவுக்கு வந்து பலன் கிடையாது. குரு வந்து உச்ச இந்த வீட்டிலேயோ இந்த வீட்டிலேயோ இருந்திருந்தாருன்னா பிரச்சனை இல்லை. அவர் குரு நீச்சமானதுனால இப்போ இந்த இதுக்கு வந்து காலச்சர்ப்ப தோழம் கண்டிப்பாக உண்டு.
உண்டு. அப்படியே இல்லைனாலும் இந்த ராகு கேதுக்கு எல்லாம் இந்த கிரகம் எல்லாமே பாக்கி சு சுக்கிரன், புதன், செவ்வாய், சூரியன், குரு இந்த அத்தனை கிரகமும் இந்த பக்கமாக ஒரே கோட்டில் இறங்கிட்டாலும் கால சர்ப்பத்தோடம் கண்டிப்பாக உண்டு. அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா கால சர்ப்பத்தோடம் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து உடல் உஷ்ணத்தை கொடுத்துரும், உடல் உபாதை அதிகமாக கொடுத்துரும், ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போயிடும், ரொம்ப அதாவது ரொம்ப உடம்பு முடியாது, சாப்பிட முடியாது, தூங்க முடியாது, இந்த மாதிரி நிலைமைக்கு ஆளாக்கி விட்டுரும். அதுதான் ரொம்ப காலசர்ப்பத்தோடங்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா காளஹஸ்தி போய் பரிகாரம் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், மன நிம்மதி கிடைக்கும். இப்போ இப்போ வந்து இப்போ கண்டிப்பாக போங்க. இப்போ இந்த இந்த வருஷம் இல்லை அடுத்த வருஷத்துலேயும் ஏப்ரல் மே மாதம் வரையுமே ராகு மீ மீனத்தில் தான் இருப்பார். நீங்கள் அதுக்குள்ளே போய், ஏன்னா ராகு இப்போ உச்சத்தில் இருக்கிறதுனால இப்போ போய் பண்ணி பரிகாரம் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்ல ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது பரிகார முறை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு கேது பரிகார முறை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எப்படி போகணும்னு பார்த்தீங்கன்னா, கோயம்பேடு போயிட்டு அங்கேருந்து திருப்பதி பஸ் ஏறி கீழே திருப்பதி இறங்கி அதுக்கப்புறம் காளஹஸ்தி பஸ்ஸு நிறையா கீழே திருப்பதியில் இருக்குது. அங்கேருந்து கூட நீங்கள் ராகு பரிகாரம் பண்ணுறது போகலாம். அப்படி ஸ்ட்ரைட்டாக போகணும்னா திருப்பதி போக வேண்டாம், ஸ்ட்ரைட்டாக போகணும்னா மாதவரத்துலேருந்து ஸ்ட்ரைட்டாக காளஹஸ்திக்கு பஸ் இருக்குது. மாதவரம் பஸ் ஸ்டாண்டு போயிட்டிங்கன்னா அங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக காளஹஸ்திக்கு பஸ் இருக்குது. டிக்கெட்டு நூற்றி இருபது ரூபா தான். அங்கேருந்து கூட நீங்கள் போகலாம். போயிட்டு அங்கே பரிகார முறை எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, அங்கே நீங்கள் உள்ள கோயிலுக்கு போனோடனே கோயில் வந்து நடை கோயில் நடை திறக்கிறது அஞ்சு மணிக்கெலாம் திறந்துருவாங்க. நீங்கள் அங்கே போனதே என்ன பண்ணணும்னா யாருக்கிட்டையும் எதுவும் கேட்கக்கூடாது. நீங்கள் யார்கிட்டையும் எது கேட்டிங்கன்னா உங்களை ஏமாற்றுவாங்க, கண்டிப்பாக ஏமாற்றுவாங்க. நீங்கள் யாருக்கிட்டையும் ஏமாற வேண்டாம். அது பண்ணணும் இது பண்ணணும், நீங்கள் அங்கே போயிட்டு இது பண்ணணும், இப்படி பண்ணால் தான் உங்களுக்கு தோஷம் கழியும்னு சொல்லி அங்கே வெளியில் நிற்கிறவங்கள ஏமாற்றுவாங்க. நீங்கள் யாரையும் எதுவும் கேட்காதீங்க. நேராக கோயிலுக்குள்ளே போனீங்கன்னா உங்கள் பேக்கு ஷூ எல்லாமே ஒரு இடத்துல கொடுத்துட்டு ஒரு இடத்துல வாங்கிக்குவாங்க. மொபைல் ஃபோனு எல்லாத்தையுமே வாங்கிக்குவாங்க ஒரு இடத்துல. அவங்கள்ட்ட கொடுத்துடலாம். கொடுத்துட்டு நீங்கள் உள்ள நேராக உள்ளே போனீங்கன்னாக்கா, கோயிலுக்குள்ளே போயிட்டீங்கன்னாக்கா அங்கே வந்து ஐநூறுரூவா ஒரு, அதாவது லாஸ்ட்டு ஐநூறு, அப்புறம் பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பது, அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு, இப்படி மூணு பிரிவாக வச்சுருப்பாங்க. நல்லா பார்த்துங்க. டிக்கெட்டு ராகு கேது பரிகாரம் பண்ணுறது டிக்கெட்டு பார்த்தீங்கன்னா ஐநூறு, எழுநூற்றம்பது, ரெண்டாயிரத்தி ஐநூறு, இப்படி மூணு பிரிவாக வச்சுருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஐநூறுரூவாய்க்கும் வாங்கிட்டு போகலாம், எழுநூற்றம்பதுக்கும் வாங்கிட்டு போகலாம், ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் ஐநூறுக்கும் வாங்கிட்டு போகலாம். அங்கே நீங்கள் எந்த பொருளும் வெளியில் எதுவுமே காசு கொடுத்து வாங்க வேண்டாம். நீங்கள் நேராக உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு எந்த பட்ஜெட்டில் வேணுமோ அந்த பட்ஜெட்டில் சூஸ் பண்ணிக்கோங்க. ஐநூறுரூவாய்க்கு சூஸ் பண்ணாலும் சரி, எழுநூற்றம்பதுக்கு நீங்கள் பார்த்தாலும் சரி, ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு பார்த்தாலும் சரி, உள்ளே போனீங்கன்னா கவுண்டரில் காசை கொடுத்தோன்னே உங்களுக்கு உள்ள சாமான் எல்லாம் கொடுத்துருவாங்க. உள்ளே போயிட்டு உள்ளே நேராக கோயிலுக்குள்ளே போயிட்டு இங்கே வரிசையில் உட்கார விட்டுருவாங்க. இப்போ ஐநூறுக்கு பார்த்தீங்கன்னா அதான் லாஸ்ட்டு லோ பட்ஜெட்டு. அதில் பார்த்தீங்கன்னா நீண்ட வரிசையில் உட்கார விட்டுருவாங்க. அவங்க வந்து உட்கார விட்டு எல்லா பொருளையும் கையில் அந்த ஒரு பை ஒன்று கொடுப்பாங்க. அந்த பைக்குள்ளே இருக்கும் பூவு, ப தேங்காய், பழம், வெத்தலை பாக்கு, அப்புறம் ரெண்டு வெள்ளி நாகம் கொடுப்பாங்க. ரெண்டு வெள்ளி நாகம் கொடுப்பாங்க. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா அஞ்சு தலை நாகம், ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு தலை நாகம், இப்படி ரெண்டு நாகம் கொடுப்பாங்க வெள்ளியில் உள்ளது. அதை நீங்கள் வச்சு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் கொள்ளு இருக்கும், உளுந்து இருக்கும், ஒரு சேப்பு துணி இருக்கும், ஒரு கருப்பு துணி இருக்கும், பட்டு கருப்பு பட்டு சேப்பு பட்டு இருக்கும். அது ரெண்டையும் வச்சு விரித்து வச்சு தரையில் விரித்து வச்சு சேப்பு பட்டில் கொள்ளு, கருப்பு பட்டில் உளுந்து கொட்டி அதில் வந்து சேப்பு பட்டில் அஞ்சு தலை நாகத்தை வைக்க சொல்லுவாங்க. கருப்பு பட்டில் ஒரு தலை நாகத்தை வைக்க சொல்லுவாங்க. அவங்களே சொல்லுவாங்க, தமிழ்லேயும் சொல்லுவாங்க, தெலுங்குலேயும் சொல்லுவாங்க. அவங்க சொல்கிறபடி நீங்கள் அதை செஞ்சுட்டு பரிகாரத்தை பண்ணிவிட்டு அந்த நாக வெள்ளி நாகத்தை கொண்டு உண்டியலில் போட்டுட்டு வர வேண்டியதுதான். அதுதான் ராகு கேது பரிகாரம். அப்படி தான் பண்ணுவாங்க, பார்த்துக்கங்க. வெளியில் யாருக்கிட்டையும் என் காசு கொடுத்து ஏமாறாதீங்க, காசு பிடிங்கிடுவாங்க. நேராக உள்ளே போயிட்டு அந்த அவங்க கவுண்டரில் அமௌண்ட் எழுதியிருப்பாங்க, அதை பார்த்துக்கங்க. தமிழ்லேயும் தெலுங்குலேயும் கண்டிப்பாக சொல்லுவாங்க, பயப்பட வேண்டியதில்லை. தெரியாதுன்னு பயந்துக்கிட்டுலாம் இருக்கணும்னா நேராக உள்ளே கோயிலில் போயிட்டு பரிகாரம் பண்ணிட்டு வர வேண்டியதுதான். என்ன மக்கள், என்னோடய சே நான் சொன்ன கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ட்ரோ கண்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.